மீண்டும் ரணில் அதிபரானால் ராஜபக்சவினருக்கு ஏற்படவுள்ள கதி எச்சரிக்கும் எம்பி. தென்னிலங்கையில் பயங்கர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த 3 இளைஞர்கள். வெசாக் தினத்தில் பெரும் துயரம், நித்திரைக்கு சென்ற தந்தை மகன் மர்மம் உயிரிழப்பு. கட்டுநாயக்காவில் அதிகாலை வேளை தரையிறங்கிய ஆண் மற்றும் பெண் கைது. இந்தியாவில் கைதான ISIS அமைப்பில் இணைந்த இளைஞர்கள் வெளிவரும் அதிர்ச்சி தகவல். அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு தொடரவுள்ள மழையுடனான காலநிலை விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ரஷ்யாவிற்கு கூலிப்படை ஸ்ரீலங்கா இராணுவ மேஜர் உட்பட இருவர் கைது. ஈரான் ஜனாதிபதி ரைசியின் இறுதி ஊர்வலத்தில் அலைக்கடலென திரண்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் அதிபர் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளராக களம் இறங்குபவரை தமது கட்சி எதிர்பார்த்துள்ளதாக பிவிதுரு கெல உரிமைய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் அதிபர் ரணில் விக்ரமசிங்க மக்கள் ஆணையுடன் மீண்டும் ஆட்சி அமைத்தால் பண்டாரநாயக்க குடும்பத்துக்கு ஏற்பட்ட அரசியல் கதியே ராஜபக்சக்களுக்கும் ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியலமைப்பின் பிரகாரம் அதிபர் தேர்தல் முதலில் நடத்தப்படும் என ரணில் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். அதிபர் தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்தினால் அது அதிபருக்கும் நாட்டுக்கும் பாதகமாக அமையும். அதிபர் தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்துமாறு பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தொடர்ந்து வலியுறுத்திய போது 113 உறுப்பினர்களின் ஆதரவை கையெழுத்துக்கள் ஊடாக உறுதிப்படுத்திக் கொண்டு வாருங்கள், நாடாளுமன்றத்தை கலைக்கலாம் என ரணில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு 113 உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்கு பசில் எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைந்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ரணில் பக்கமே உள்ளனர். அந்த கட்சியின் தலைவர் யார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ரணிலை பொது வேட்பாளராக களமிறக்குமாறு பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ராஜபக்சவிடம் வலியுறுத்தியுள்ளனர். பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் ரணில் மக்கள் ஆணையுடன் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பண்டாரநாயக்கா குடும்பத்துக்கு ஏற்பட்ட அரசியல் நிலைமை தமக்கும் ஏற்படுமோ என ராஜபக்சக்கள் அச்சமடைகின்றார்கள். நாட்டு மக்கள் தம்பக்கம் என்று நினைத்துக் கொண்டுள்ள பொதுஜன பெரமுனவுக்கு இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள தேர்தல் தகுந்த பாடத்தை கற்பிக்கும். அவர்களின் வேட்பாளர் யார் என்பதை நாங்களும் எதிர்பார்த்துள்ளோம் என்றார். காலியில் பாதுகாப்பு கடவையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று ரயிலுடன் மோதிய விபத்தில் 3 இளைஞர்கள் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் 23/5/2024 மாலை புஸ்ஸ பிந்தலிய சந்தியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த விபத்து ரயில் கடவையில் பாதுகாப்பற்ற சமிக்கை காரணமாக இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் 17 முதல் 19 வயதுக்கு இடைப்பட்ட 3 இளைஞர்களை உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். மருதானையிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த ரயில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த கடவையில் உரிய முறையில் சமிக்கை செய்யப்படவில்லை என நேரில் பார்த்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் 3 இளைஞர்களும் பாதுகாப்பற்ற முறையில் மோட்டார் சைக்கிளில் பயணம் மேற்கொண்டுள்ளதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கம்பளையில் உள்ள பகுதியொன்றில் வெசாக் தனசாலைகளை அமைத்துவிட்டு நித்திரைக்கு சென்ற தந்தையும் மகனும் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புப்ரச பகுதியில் திடீரென இரவு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மின் புறப்பாக்கி மூலம் மின்சாரம் புறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமது கடமைகளை முடித்துக் கொண்டு நேற்று, அதாவது 23/5/2024 அதிகாலை 2:30 மணியளவில் நித்திரைக்கு சென்ற நிலையில் இருவரும் உயிரிழந்துள்ளனர். திடீரென மின் புறப்பாக்கி இயங்காமல் போனதால் இதை பார்ப்பதற்கு அங்குள்ள இளைஞர்கள் சென்றுள்ளனர். இதே வேளையில் நித்திரை கொண்டிருந்தவரின் முகத்தில் கரப்பான் பூச்சி கடிப்பதை பார்த்த இளைஞர் ஒருவர் அவரை தட்டி எழுப்பியுள்ளார். ஆனால் அவர் மூச்சு பேச்சு அசைவும் இல்லாத நிலையில் காணப்பட்டுள்ளார். இருவரும் உடனடியாக புப்ரச பன்பிலதென்ன கிராமிய வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மின்புறப்பாக்கி இயந்திரத்திலிருந்து வெளியேறிய கார்பன் மோனாக்சைடு என்ற நச்சுத்தன்மையுடைய வாயுவை சுவாசித்ததனாலேயே இருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வெசாக் பௌர்ணமி தினமான நேற்று காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையில் துபாய் மற்றும் இந்தியாவிலிருந்து திரும்பிய ஆண் மற்றும் பெண் இருவர் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களிடமிருந்து 5.1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்ட காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் இந்தியாவிலிருந்து திரும்பி வந்த சந்தேகத்துக்கிடமான பெண்ணை விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான ஜூஎல் 174 பெங்களூரிலிருந்து அதிகாலை 5 மணிக்கு நாட்டை வந்தடைந்த குறித்த பெண் பயணி சோதனைக்குட்படுத்தப்பட்டார். இதன்போது இலங்கையில் விற்பனை மற்றும் நுகர்வுக்கு தடை செய்யப்பட்ட 86 அட்டைப்பெட்டிகளில் 17,200 சிகரெட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஒரு சிகரெட்டின் மதிப்பு ரூபாய் 100 என்பதுடன் இதன் மொத்த மதிப்பு 17,20,000 ஆகும். 48 வயதான இந்த பெண் பயணி சிலாபத்தை வசிப்பிடமாகவும் இந்தியாவிலிருந்து இங்கு விற்பனைக்கு பொருட்களை எடுத்துச் செல்லும் வழக்கமான பயணி எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதற்கிடையில் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் ஜூஎல் 226 துபாயில் இருந்து திரும்பிய தொழிலதிபர் என்று தன்னை அடையாளப்படுத்திய ஒருவர் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் சோதனைக்குட்படுத்தப்பட்ட நிலையில் அவரிடமிருந்து 34,40,000 பெறுமதியான சிகரெட்டுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை 5:15 மணியளவில் தரையிறங்கிய மோதிர பிரதேசத்தை சேர்ந்த 33 வயதுடைய வர்த்தகர் என அடையாளம் காணப்பட்ட குறித்த பயணியை சந்தேகத்தின் பேரில் சோதனையிட்ட போது அவரிடமிருந்து 2 வகையான இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகள், 24,600 சிகரெட்டுகள் அடங்கிய 123 அட்டைப்பெட்டிகள் மற்றும் 9,800 சிகரெட்டுகள் அடங்கிய மற்றொரு பிராண்டின் 49 அட்டைப்பெட்டிகள் ஆகியவற்றை கண்டுபிடித்தனர். கடத்தப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு ரூபாய் 34 லட்சம். 2 பயணிகளும் காவல்துறை பிணையில் விடுவிக்கப்பட்டனர் மற்றும் மே 29 அன்று நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டது. ISIS செயற்பாட்டாளர்கள் என சந்தேகிக்கப்படும் 4 இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டு 2 நாட்களுக்கு பின்னர் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் இதற்கு முன்னர் தங்கம் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் வழக்குகளில் சிக்கியவர்கள் என்று குஜராத் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு புதன்கிழமை தெரிவித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட நால்வர் முகமது நுஸ்ரத், முகமது பாரிஸ், முகமது நப்ரான், முகமது ரஸ்தீன் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானை தளமாக கொண்டு கையாள்பவரின் உத்தரவின் பேரில் சந்தேக நபர்கள் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டதாக அந்த பிரிவு திங்களன்று கூறியது. புதன்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய குஜராத் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு SP Sunil Joshi, தங்கம் கடத்தியதற்காக மும்பை விமான நிலையத்தில் நுஸ்ரத் இதற்கு முன்பு 2 முறை கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது இலங்கையில் தாக்குதல் மற்றும் போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் பாரிஸ் இலங்கை சிறையில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களை கொண்டுள்ளார் மற்றும் கைது செய்யப்பட்டார் மற்றும் ரஸ்தீனும் திருட்டு மற்றும் 3 போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். நப்ரான் கைது செய்யப்பட்ட நிலையில் கடந்த காலங்களில் துபாய் மற்றும் இலங்கையிலிருந்து தங்கம் மற்றும் போதைப் பொருட்களை கடத்தி வந்ததாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இவ்வாறு ஜோசி மேலும் கூறியுள்ளார். தென்மேற்கு பருவமழை காரணமாக தற்போது நிலவும் மழை மற்றும் காற்றுடனான காலநிலை அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என்றும் தெரிவித்துள்ளது. அத்துடன் மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என்றும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் மற்றும் தென் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது என்றும், நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நிலவும் மழையுடனான காலநிலையை அடுத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி களனி கங்கை, களுகங்கை, கிங்கங்கை மற்றும் நில்வளா கங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையிலிருந்து ரஷ்ய படைகளுக்கு பணத்திற்காக கூலிப்படையை அனுப்பி மனித கடத்தலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் முன்னாள் இராணுவ மேஜர் ஒருவரும் மின்சார சபையின் எழுத்தாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. முரளை மின்சார சபையில் தற்போது கடமையாற்றும் எழுத்தாளர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது சுரங்க தொழிலில் ஈடுபட்டு வரும் சந்தேக நபர் பொலனறுவை பறக்கும் உயன கணேமுல்ல கந்தலியத்த பல்வ கிரிபத்கொட இரண்டாவது லேன் மாயமாவத்தை கடவத்தை ககாமுல பிரதேசத்தில் 2 முகவரிகளில் தங்கியுள்ளதாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கிரிபத்கொட மாயமாவத்தையில் தற்காலிகமாக வசிப்பவர். ஈரானில் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட 9 பேரின் இறுதிச் சடங்கு தலைநகர் டெஹ்ரானில் நேற்று நடைபெற்றது. டெஹ்ரானின் பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்டிருந்த உடல்களுக்கு ஈரானின் உச்ச அதிகாரம் படைத்த மூத்த மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி மதச்சடங்குகளை செய்தார். உடல்கள் வைக்கப்பட்டிருந்த சவப்பெட்டிகள் மீது ஈரான் கொடி போர்த்தப்பட்டிருந்தது. மேலும் ஒவ்வொரு சவப்பெட்டியிலும் உயிரிழந்தவர்களின் புகைப்படம் ஒட்டப்பட்டிருந்தது. மத சடங்குகள் முடிந்ததும் சவப்பெட்டிகள் வாகனத்தில் ஏற்றப்பட்டு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. இந்த இறுதி ஊர்வலத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அலை கடலென திரண்டு அஞ்சலி செலுத்தினர். சவப்பெட்டிகள் ஏற்றப்பட்ட வாகனம் மக்கள் வெள்ளத்தில் மெல்ல மெல்ல ஊர்ந்து சென்றது. இந்த ஊர்வலம் டெஹ்ரானில் டவுன் டவுன் வழியாக அசாதி சதுக்கத்தை சென்றடைந்தது. அங்கு நடந்த இறுதிச் சடங்கில் வெளிநாட்டு தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு இப்ராஹிம் ரைசி உள்ளிட்டோருக்கு அஞ்சலி செலுத்தினர்.